ஆபரேஷன் சிந்தூரின்போது இரவு பகலாக நானூறுக்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் உழைத்தனர் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் இன்று தெரிவித்தார். புதுடில்லியில் அகில இந்திய மேலாண்மை சங்கத்தின் ஏ I M A ஐம்பத்திரண்டாவது தேசிய மேலாண்மை மாநாடு இன்று நடைபெற்றது. இம்மாநாட்டில் நாராயணன் பேசியதாவது: ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நானூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரோ விஞ்ஞானிகள் இருபத்து நான்கு மணி நேரமும் உழைத்தனர். இந்த நடவடிக்கையின் போது பூமி கண்காணிப்பு மற்றும் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்களை நாங்கள் பயன்படுத்தினோம். இந்த செயல்பாட்டில் அனைத்து செயற்கைக்கோள்களும் சிறப்பாக செயல்பட்டன. ஆயுத மோதல்களில் விண்வெளித்துறை கூர்மையான கவனம் செலுத்தப்பட்டது, இதில் ட்ரோன்கள் மற்றும் வெடிமருந்துகள் பரவலாக பயன்படுத்தப்பட்டன, மேலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஆகாஷ்தீர் போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளின் திறன்களை சோதித்தன. இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் முதல் மனித விண்வெளி பயணத்தை அடைவதை நோக்கமாகக் கொண்ட ககன்யான் திட்டம் குறித்து, இஸ்ரோ ஏழாயிரத்து எழுநூறு தரை சோதனைகளை முடித்துள்ளோம். மனித விண்வெளி பயணம் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பு கூடுதலாக இரண்டாயிரத்து முந்நூறு சோதனைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் இஸ்ரோ மூன்று பணியாளர்கள் இல்லாத பயணங்களை நடத்த திட்டமிட்டுள்ளது, முதல் பயணம் டிசம்பரில் எதிர்பார்க்கப்படுகிறது. விண்வெளி நிறுவனம் இரண்டு பணியாளர்கள் கொண்ட பயணங்களுக்கான ஒப்புதல்களையும் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் சொந்த விண்வெளி நிலையத்தை அமைத்து, இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் ஒரு இந்திய விண்வெளி வீரரை சந்திரனில் தரையிறக்கும் பணியை பிரதமர் நரேந்திர மோடி இஸ்ரோவிடம் ஒப்படைத்துள்ளார்.